மொத்தத்தில் இந்த வீடியோ மூலமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, கமலஹாசன் சார் பேசுறது புரியலைன்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, அவர் ஜாதிகளும் மதங்களும் இல்லைன்னு சொல்கிறாரு. அந்த காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் புரிஞ்சிடுன்ற காரணத்துக்காக அவர் பேசுகிறதே நீ புரியலன்னு சொல்லிவிடு. அவர் பேசுகிறதே புரியலன்னு சொல்லிட்டா அவர் சொல்லக்கூடிய கருத்து உனக்கு போய் சேராது இல்லை. ஜாதி இல்லைன்னு சொல்கிறாரு, மதம் இல்லைன்னு சொல்கிறாரு, மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்கள்லாம் எதுவுமே கிடையாது, எல்லா மனிதர்களும் சமம்னு சொல்கிறாரு. அந்த கருத்தை தான் அவர் சொல்லணும்னு வராரு. அதை நீ புரிஞ்சிக்காத மற்ற பேர் சொல்லி வச்சுருக்காங்க பார்த்தியா, கமல் சாரே பேசுறது புரியலன்னு. இதை எடுத்துக்கிற, அவர் என்ன பண்ணிடுற, தள்ளி விட்டுடுற. இதுதான் இங்கே நடக்கக்கூடிய உண்மை. நீ எந்த மாதிரி சிக்கி சின்ன பின்னமாக சீரழிஞ்சு இந்த சமுதாயத்தில் நின்னா கூட பரவாயில்ல, உனக்கு பின்னாடி ஒரு சந்ததி இருக்குது, ஒரு தலைமுறை இருக்குது, இன்னும் லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் இந்த மண்ணில் பிறந்து வாழ போகிறாங்க. அவங்களும் அடிமையாக இருக்கணுமா? சிந்தித்து செயல்படுங்க. பகுத்தறிவு ரீதியாக யார் செயல்படுறாங்களோ அவங்க பக்கம் வாங்க. உங்களுக்கு மத நம்பிக்கை இருக்கா? ஒரு கடவுளை நீங்கள் பின்பற்றணும்னு நினைக்கிறீங்களா? தப்பு கிடையாது. நீங்கள் எந்த சமயத்தை வேணாலும் என்ன பண்ணுங்கள், நம்புங்க, அந்த கடவுளை வழிபடுங்க. அந்த மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா? அதுவும் தப்பு கிடையாது. எந்த மதத்தை வேணாலும் உங்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுங்கள், நீங்கள் நம்புங்க. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் இங்கே இருக்கக்கூடிய ஜாதிகளையும் புராண இதிகாசத்தில் சொல்லக்கூடிய புழுகு மூட்டைகளையும் ஒருபோதும் நம்பிடவே நம்பிடாதீங்க. இதை தான் உலகநாயகன் கமலஹாசன் சார் சொல்ல வராரு. புரிஞ்சுக்கினா போயிச்சிடுவேன், இல்லைன்னா உன்னை யாரும் காப்பாற்ற முடியாது. இதே மாதிரி நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.